அழுகையை மாற்றும் தேவன். Praise the Lord. பணியாத இளம் காளையை அடித்து திருத்துவது போல நீர் என்னை தண்டித்து திருத்தினீர். நீர் என்னை திரும்ப அழைத்துச் செல்லும், நானும் திரும்பி வருவேன். ஏனெனில் என் கடவுளாகிய ஆண்டவர் நீரே என எப்ராயிம் புலம்புவதாக நாம் எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். பாவத்திலே பிறந்து வளர்ந்த மனிதனால் தன்னை திருப்பிக் கொள்ள முடியாததாகையால் எப்ராயிம், ஆண்டவரே நீர் என்னை திருப்பும், அப்பொழுது நான் திருத்தப்படுவேன் என்று சொல்கிறான். மற்றும் ஆண்டவரால் திருப்ப முடியாதது எதுவுமே இல்லை. செங்கடலை ரெண்டா பிரிச்சு இஸ்ரவேலருக்கு பாதை அமைத்து கொடுத்த ஆண்டவரால் மட்டும்தான் அந்த செங்கடலை பழைய நிலைமைக்கு திரும்ப கொண்டு வர முடியும், கொண்டு வந்தார். யோர்தானை அதே இஸ்ரவேலருக்காக ஒரு குவியலாக மாற்றிய தேவனால் தான் அதை திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும், கொண்டு வந்தார். ஆம், கடலையும் ஆற்றையும் சூரியனையும் சந்திரனையும் திருப்பிய ஆண்டவர் நம் வாழ்க்கையிலும் நமது அழுகையை களிப்பாக மாற்ற வல்லவராக இருக்கின்றார். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமைதியாய் இராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சியினால் என்னை இடை கட்டினீர் என்று தாவீது திருப்பாடல் முப்பது பதினொன்றில் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த சங்கீதம் ஒரு சிறப்பான சங்கீதம். தாவீது கேதுரு மரங்களினால் கட்டப்பட்ட தன் வீட்டை ஆண்டவருக்கு பிரதிஷ்டை பண்ணிய பொழுது பாடப்பட்ட திருப்பாடல்தான் இந்த சங்கீதம். அன்றைக்கு விழாவிற்கு வந்திருந்த அநேக விருந்தினர்கள் எல்லோரும் நினைத்திருக்கலாம், மகா கனம் பொருந்திய இந்த தாவீது அரசருக்கு என்ன வந்தது, ஏன் வேதனை என்று கூறுகின்றார், ஏன் புலம்பல் புலம்புகின்றார் என்றெல்லாம் நினைத்திருக்கலாம். ஆனால் தாவீதோ, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ராமுழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையையும் மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். சங்கீதம் ஆறு ஆறு, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு மூன்று, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்பதில் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். சவுலினால் வேதனை, பகைவர்களினால், குடும்பத்தினரால், சொந்த மகனாகிய அப்சலோமினால் என்று எப்பக்கத்திலும் நெருக்கம். ஆனால் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அவர் இருந்ததால் தான் அவர் சொல்கிறார், என் ஆண்டவர் என் அழுகையை மாற்றினார் என்று. இதே போல்தான் அன்பானவர்களே, நம்மை பார்த்து நம் உடைமைகளையும் நம் வீட்டையும் நம் சொத்துக்களையும் பார்த்து நம்மை குறித்து மற்றவர்கள், என்னப்பா பணம் இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் இருக்க போகுது, கொடுத்து வச்சவங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படித்து நல்ல பதவியில் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க, என்னை போலவா தரித்திரம் பிடிச்சி எந்நேரமும் தரித்திரம், பணம், கஷ்டம் என்று நமது புற தோற்றத்தை பார்த்து கூறலாம். ஆனால் நம் வீட்டில் நாம் அழுதுகிட்டு இருக்கத யார் பார்க்குறாங்க? அவங்களுக்கு தெரியவே தெரியாதே. தன் மகன் அப்சலோமிற்காக அழுத தாவீதை போல இரண்டு சாமுவேல் பதினெட்டு முப்பத்தி மூன்று இன்றும் நம்மில் அநேகர் தன் கணவன், மனைவி, பிள்ளைகளுக்கு வந்த வியாதி துன்பங்களினால் அழுது கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது. ஆனால் எனக்கு தான் என் வாழ்க்கையில் மட்டும் துன்பம் மட்டும்தானே வருது. நான் எனக்கு எப்போ தான் சந்தோஷத்தை நான் பார்க்க போகிறேன்? சந்தோஷம் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருக்கிறதே. பிறந்தது முதல்ல இப்போ வரைக்கும் நான் துன்பத்தை தான் காண வேண்டுமா? ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? தயவுசெய்து அழுகையை விட்டுவிடுங்கள். தாவீதின் அழுகையை களிப்பாக மாற பண்ணின தேவன் இன்னும் உயிரோடு இருக்கிறார். உங்களது அழுகையை ஆனந்த களிப்பாக நிச்சயம் மாற பண்ணுவார். நம் வீட்டில் தனிமையில் அழுகும் அழு அழுகையை எந்த மனிதனும் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நம் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ரெண்டு நம் கண்ணீரை கண்டு அதை துடைத்து நம்மை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். நாம் நினைக்கலாம், அது எப்படிங்க சாத்தியம்? சந்தோஷத்திற்குரிய எல்லா சாத்திய கூறுகளுமே தொலைஞ்சு போயிடுச்சுங்க. பிரச்சனையினுடைய விடுதலைக்கான எல்லா வாசல்களும் அடைபட்டு போயிடுச்சு. எனக்கு எப்படி விமோச்சனம் கிடைக்கும் என கடல் துளி போன்ற ஞானமுடைய நாம் நினைக்கலாம். ஆனால் எல்லையில்லா ஞானம் கொண்ட ஆண்டவருக்கு நாம் நினைத்தே பார்த்திராத வழியை திறந்து நம் அழுகையை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவது லேசான காரியம். அதனால்தான் இவ்வளவுதான் எனக்கு எல்லாமே முடிந்து போய்விட்டது என்று சொல்லாதபடிக்கு ஆண்டவர் நிச்சயம் எனக்கு உதவி செய்வார் என்ற அந்த நம்பிக்கையில் ஆண்டவரை நோக்கி பார்த்தோம் என்றால் நிச்சயம் கண்ணீரோடே விதைக்கிற நாம் கம்பீரத்தோடே அறுப்போம். ஜெபம் செய்வோம். அன்பின் ஊற்றே, இதோ சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு நிற்கும் எங்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களுக்கு விடுதலை தருவீராக. ஆமேன்.